தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி பெயரை நீக்க நாம் தமிழர் கட்சியினர் மனு. சாதி பெயரை நீக்க நாம் தமிழர் கட்சியினர் மனு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக அரசு சமீபத்தில் ஊர்களில் சாதி பெயரை நீக்க அரசாணை வெளியிட்டது. அதன்படி ஊர்களில் கிராமங்களின் பெயர்களில் சாதி பெயர் இருந்தால் அவை நீக்கப்படும் என்று அறிவித்தது. ஆனால் கோயம்புத்தூரில் ஒரு மேம்பாலத்துக்கு ஜி டி நாயுடு என்று பெயர் சூட்டப்பட்டது. அந்த ஜி டி நாயுடு என்பது நாயுடு என்பது ஜாதி பெயர். அப்ப அந்த பேர்ல ஜாதி இருக்குல்ல, அந்த ஜாதி பெயரை நீக்க அரசாணை வெளியிட்டு ஓரிரு நாட்களுக்குள் ஒரு ஜாதி பெயரை வந்து மேம்பாலத்துக்கு வந்து திமுக அரசு சூட்டுது. இது என்ன அர்த்தம்? ஆக தமிழக அரசு இன்னும் பத்து பதினைஞ்சு நாட்களுக்குள்ள ஊர்களில் ஜாதி பெயர் இருந்தால் அவை நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் ஒரு ஊரின் பெயரை அதில் இருக்கிற சாதி பெயரை நீக்க சொல்லி நகராட்சி நிர்வாகத்திடம் மனு கொடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர். போடிநாயக்கனூர் என்பது ஒரு ஊர். அந்த போடிநாயக்கனூர் என்பதில் சாதி பெயர் உள்ளது. அங்கு நாயுடு சமூக மக்கள் அதிகமாக இருப்பதால் அந்த ஊருக்கு பெயர் போடி நாயக்கனூர் என்று அழைக்கப்படுகிறது. அதன் ஊர் பெயரில் நாயக்கர் என்ற ஜாதி பெயர் இருப்பதால் அந்த நாயக்கனூர் என்பதை நீக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியினர் கோரிக்கை வைத்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள் தெலுங்கர்கள் அதிகமாக உள்ளனர். அவர்கள் இதற்கு கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். நாம் தமிழர் கட்சியை பார்த்தாலே அந்த தெலுங்கர்களுக்கு வேப்பங்காய் மாதிரி. அதுவும் அந்த நாயக்கன் அப்படிங்கிற பேரை நீக்க சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறது. இன்னும் அவங்க வந்து கொந்தளிப்பாங்க, பேர் மாற்றக்கூடாது, அந்த பேர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொந்தளிப்பாங்க. தமிழக அரசு என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து பல்வேறு ஊர்களில் உள்ள ஜாதி பெயரை நீக்க சொல்லி மனு கொடுக்க திட்டமிட்டுள்ளனர்.